Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டு சர்க்கரையை வச்சு கடலை மிட்டாய் எப்படி பண்ணுறாங்கிறதா பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான சிம்பிளான ரெசிபி தான். எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு முக்கால் கிளாஸ் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வந்துட்டு நான் வந்துட்டு நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு அரை கிளாஸ் வந்துட்டு நான் வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வந்துட்டு வேர்க்கடலை முக்கால் கிளாஸ் எடுத்தோம். இதில் வந்துட்டு அரை கிளாஸ் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சுகர் அதிகமாக வேணும்னா நீங்கள் ஈக்குவலாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கரைய விடலாம் சர்க்கரையை. அவ்வளோதான். நாட்டு சர்க்கரையை ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா இந்த ஸ்டேஜ் வந்துடும். இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு தண்ணியில் விட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி கட்டியாயிடணும். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம இது கூட வேர்க்கடலையே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஆயில் தடவி வச்சிருக்கிற பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது வந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு கட் பண்ணியும் வைக்கலாம். நான் இப்போ வந்துட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிறேன். நம்மளோட ஈஸியாக சிம்பிளான நாட்டு சர்க்கரையை வச்சு ஒரு கடலை மிட்டாய் ரெடி பண்ணிட்டோம். ஹெல்த்தியானது கூட. இது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.